அனைவருக்கும் வணக்கம். செயோன் சென்ஸ் சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஸோ மணிமேகலை வெர்சஸ் பிரியங்கா அந்த பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய சோசியல் மீடியால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் மணிமேலை மணிமேகலை அவர்கள் வந்து குக் வித் கோமாளி ஷோ விட்டு வெளியேறிட்டாங்க. வெளியேறி அவங்க போட்ட பதிவுன்றது மிக வரி வைரலா போய்க்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்லாமல் அவங்கள் போட்ட வீடியோ பதிவு வந்து மில்லியன் பார்வையாளர்களை கடந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. சோசியல் மீடியால வந்து டோட்டலா ஒரு வேற லெவல்ல வந்து மணிமேகலை அவர்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அனைவரும் பிரியங்காவுக்கு எதிராகவும் மணிமேகலை மணிமேகலைக்கு ஆதரவாகவும் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணி வருகிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா குக் வித் கோமாளி ஷோவுடைய ஃபினாலே நடந்து முடிந்தேறி விட்டது. முடிஞ்சு என்ன ஆயிருச்சுன்னு கேட்டீங்கன்னா டோட்டலா வந்து கப்பை தூக்கி கொடுத்துட்டாங்க. யாருக்கு கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய பிரியங்கா அவர்களுக்கு. பிரியங்கா அவர்கள் வந்து பிக் பாஸ்ல வந்து ஃபினாலே மேடையை அலங்கரித்தவர் என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் டிவில வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவரை எதிர்த்து மணிமேகலை அவர்கள் வந்து ஒரு பதிவை ஒண்ணு போட்டிருக்காங்க, வீடியோவும் போட்டிருந்தாங்க. வீடியோவை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பார்க்கலன்னா போய் பாருங்க. ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு வீடியோ அப்படின்னு தான் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க போட்டிருந்த பதிவு, அந்த பதிவுல என்ன போட்டிருந்தாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நிறைய பேர் வந்து படிச்சிருக்க மாட்டீங்க, அது அப்படியே கடந்து வந்திருப்பீங்க. அவங்க போட போட்ட பதிவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி படிச்சு நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலி பதிவு. எல்லாருமே லைக் பண்ணி நம்ம சேனலை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. அப்பதான் இப்படி ஒரு பதிவு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து புதிதா பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐ ஆம் மணிமேகலை அவங்களுடைய அபிஷியல் ஐடியில இருந்து போட்டிருக்காங்க. Not a part of Cook with Comali anymore with utmost sincerity. இனிமேல் குக் வித் கோமாளிக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை மிக தாழ்மையுடன் ஒரு சின்சியர் சின்சியாரிட்டியோட உண்மைத்தன்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Honest and dedication honest and dedication I always I will always give all my hundred percentage of effort and hard work in which program in committed to. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் என்னுடைய நூறு சதவீதத்தை கொடுப்பது என்பது என்னுடைய வழக்கத்திற்கு நான் அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு விடயம். நான் எப்பொழுதும் செய்யக்கூடிய ஒன்று என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹார்ட் ஒர்க்கையும் டெடிகேஷனையும் கொடுப்பது என்பது என்னுடைய ஒரு ஒரு இயல்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Same with C W C since two thousand nineteen November where the journey of the Stress Buster show began. அதே தான் ஹண்ட்ரட் பர்சன்ட்ங்கிறது வந்து மற்ற ஷோக்கெல்லாம் இருக்கு, அனைத்து ஷோக்களுக்கும் மற்ற ஷோக்களுக்கு வந்து நான் எப்படி ஹண்ட்ரட் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தனோ அதே போல குக் வித் கோமாளிக்கும் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுத்திருந்தேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நவம்பர் டூ தௌசண்ட் நைன்டீன் நவம்பர்ல அந்த ஷோ எப்ப இவங்க பங்கு எடுக்க ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய ஹண்ட்ரட் சதவீதத்தை என்னுடைய நூறு சதவீதத்தை நான் அளித்து வருகிறேன், அளித்து வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. But nothing is more important than self respect. அதாவது சுயமரியாதையை வந்து விட வேற எதுவுமே பெரிதில்லை அப்படிங்கிறத வந்து நான் நினைக்கிறேன். I strictly follow that in all stages of my life. So இதை வந்து நான் என்னுடைய அனைத்து எல்லா விதமான, அதாவது ஆங்கரிங்கு, அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்ஸு, ஸோ இது மாதிரி வந்து என்னுடைய அன்றாட வாழ்க்கையில சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. மற்ற அனைத்து விஷயங்களையும் விட எனக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் அதுவுமா கரெக்டா வந்து சுயமரியாதை சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு. அதை நம்ம வந்து படிச்சு உங்ககிட்ட சொல்றதுக்கு வந்து உண்மையிலேயே நமக்கு பெருமையா இருக்கு. I strictly follow that in all stages of stages of my life. Even fame, money, profession, opportunities or whatever, never mind. அதாவது காசு, பணம், பேர், புகழ் இது எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டது வந்து சுயமரியாதை. செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது இது அனைத்தையும் கடந்தது. எந்த ஒரு சூழல்லையுமே நம்ம வந்து காசுக்காகவோ புகழுக்காகவோ நம்ம வந்து சுயமரியாதையை வந்து இழந்து தூக்கி போட்டு போயிடக்கூடாது. சுயமரியாதையை தான் நம்ம வந்து பெரிதினும் கருத வேண்டும். அப்படிப்பட்ட சுயமரியாதை கருதி தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன். அதாவது பேர், புகழ், ப்ரொஃபஷன், வேலை, ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு, இது எல்லாத்தையும் விட சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Never mind, everything in secondary when it comes to self self respect. Hence I walked away from Cook with Comali. அதாகப்பட்டது எனக்கு சுயமரியாதை அப்படிங்கிற விஷயம் இது எல்லாத்தையும் விட ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சதுனால குக் வித் கோமாளியை விட்டு நான் வெளியேறி விட்டேன். வெளியேறுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. ஒரு படத்தில் தல அஜித் கூட சொல்லுவாரு, காசுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், ஆனா என் சுயமரியாதைக்கு ஒரு ஒரு இழுக்குன்னா அப்படின்னுவாரு. அது வந்து நம்மளுடைய வேதாளம் படத்துல தல அஜித் சொல்லக்கூடிய ஒரு டயலாக். ஸோ அதை தான் வந்து எதுவா இருந்தாலும் காசு, பணம், பேரு, புகழ் எல்லாத்தையும் தாண்டி எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம். சுயமரியாதை இல்லைங்கிற ஒரு இடத்துல நான் இருக்கவே மாட்டேன். அதனால நான் வந்து குக் வித் கோமாளி ஷோவை தூக்கி போட்டு நான் வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. This season was completely dominated by other another female anchor, especially in anchor's part. அதாவது ஆங்கரிங் அப்படிங்கிறது வந்து இவங்க கொடுக்க இவங்க இருக்காங்கல்ல, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரத்யேகமான ஒரு இடம். அவங்க வந்து என்னன்னா குக் வித் கோமாளியில அவங்க குக்கா கலந்துக்கிறாங்க, இவங்க வந்து ஆங்கரா இருக்காங்க. ஆங்கர்ன்றது தனி ரோல், கோமாளிங்கிறது தனி ரோல், குக் பண்றவங்களுக்கு தனி ரோல், அங்க ஜட்ஜ் பண்றவங்களுக்கு தனி ரோல், டெக்னீஷியனுக்கு தனி ரோல், இது மாதிரி தனித்தனி ரோல் இருக்கு. ஆனா அந்த ஒரு ஃபீமேல் ஆங்கர், அந்த ஒரு ஃபீமேல் ஆங்கர் வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய சீமாட்டி பிரியங்கா அவர்கள். ஸோ நான் வந்து மிரட்டிய மராட்டி சீமாட்டின்னு தம்ப்நெயில் வச்சிருப்பேன். ஏன் அந்த மராட்டிய சீமாட்டி அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த வீடியோவுடைய இரண்டாம் பகுதியில, இரண்டாம் பகுதி நான் தனியா போட போறது இல்ல, இந்த வீடியோவுடைய முடிவுல சொல்றேன். மிரட்டிய மராட்டி சமாட்டி அப்படின்னு சொல்லி நான் சீமாட்டி அப்படின்னு சொல்லி நான் டைட்டில் வச்சிருப்பேன். அதுக்கு என்ன காரணம்ங்கிறத நான் சொல்றேன். அப்ப தனக்கு வந்து கொடுக்கப்பட்ட ரோலை மறந்து அவங்க வந்து இவங்களுடைய ஆங்கரிங் ரோல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க, ஒரு விஷயத்தை வந்து தேவையில்லாம டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல வராங்க. This was completely domi the season was completely dominated by the entire சீசனுமே ஜட்ஜை டாமினேட் பண்றது, கூட இருக்கவங்க டாமினேட் பண்றது, அக்காடா தம்பிடா என்னடா ஏண்டா என்னடா இர்ஃபானும் மணிமேகலையும் சேர்ந்து அக்காடா தம்பிடாங்கிறதெல்லாம் வந்து cringe to the core, irritating to the core. அவன் ஒரு இவன், இவன் ஒரு அவன், ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு அக்காடா தம்பிடான்னு சொல்லிட்டு ஷோவையே இவங்க நாசம் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் குக் வித் கோமாளியுடைய ஷோவுடைய ரசிகர்களுடைய குமுறலாக இருக்குது. நான் வந்து குக் வித் கோமாளி பாக்குறது இல்ல, ஆனா குக் வித் கோமாளி ரசிகர்களுடைய குமுறலாக இருக்கிறது.
Anchor spot was actually supposed to be a cook of the show. அதாவது குக்கா இருந்து தன்னை தன்னுடைய பணியை செய்ய வேண்டிய பிரியங்கா அவர்கள் ஆங்கரிங்ல வந்து மூக்க நுழைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. But she often forget and that and deliberately interrupts a lot in anchor portions by not letting me to do the job. அதாவது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை விட்டுட்டு பிரியங்கா வந்து குக்கா இருக்கணும், அதுதான் அவங்களுடைய வேலை. அந்த வேலையை விட்டுட்டு இவங்களுடைய ஆங்கரிங் பார்ட்ல தலையிட்டுட்டே இருந்திருக்காங்க தொடர்ந்து. அது இவங்களுக்கு எரிச்சலை வந்து ஊட்டி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Even asking for our rights and raising a concern becomes an offence in this season. எங்க எனக்கு கொடுக்கப்பட்ட ரைட்ஸ்ன்றது ஆங்கரிங்னா அது ஒரு தனி பார்ட்டு, அதுல வந்து இவங்க தலையிடக்கூடாது. ஸோ அந்த ஒரு பார்ட்ல வந்து நான் வந்து என்ன என்னுடைய வேலையை செய்ய விடாம இவங்க தடுத்தாங்க. அதுக்கு வந்து நான் வந்து ரைஸ் பண்ணேன், இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன், அதுக்கு கூட எனக்கு நியாயம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிகம்ஸ் அன் அஃபென்ஸ், அது வந்து ஒரு தப்பு. இப்ப நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றது, இவங்க வந்து இந்த மாதிரி தப்பா பண்றாங்க அப்படிங்கிறத போய் அவங்கள பத்தி சொல்றதே வந்து ஒரு அஃபென்ஸ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு in the season. But I will always raise voice for whatever is right for me and I don't care about anybody. அதே மாதிரி எனக்கு சரின்னு பட்டதுக்கு நான் எப்பவுமே என்னுடைய குரல்களை வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன், நான் வந்து எப்பவுமே பின்வாங்கினது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Lot of negativity and dominance overshadow the originality of the show. அதாவது இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்குங்கிற ஷோ கூட பரவாயில்ல போல இருக்கு. ஒட்டுமொத்தமா வந்து இந்த மீடியா மென்ஷன்ஸ்ன்ற அவங்க வந்து இந்த ஷோ தொகு அதுல இருந்து விலகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த ப்ரொடக்ஷனு இப்ப புதுசா வந்திருக்கிற ப்ரொடக்ஷன் வந்து ஒண்ணுத்துக்கும் உதவாத, அதாவது இந்த ஷாலின் ஜோயா, விடிவி கணேஷ் இவங்கெல்லாம் இருந்தப்ப இந்த ஷோ ஓரளவுக்கு சுவாரஸ்யமா இருந்தது. எப்ப அவங்க எல்லாம் போனாங்களோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஷோ டோட்டலா வேஸ்டா போயிடுச்சு அப்படிங்கிறதும் வந்து குக் வித் கோமாளி ரசிகர்களுடைய புலம்பலாக இருக்கிறது. This is not the same Cook with Comali which I used to enjoy working before. So I am not, இது இது வந்து நான் ஏற்கனவே வேலை பார்த்த குக் வித் கோமாளி ஷோ இல்ல, இந்த ஷோ டோட்டலா கரெக்ட் ஆயிருச்சு பிரியங்காங்கிற ஒரு நபர்னால அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. And I am not the part of this anymore. இதுக்கப்புறம் வந்து நான் இந்த ஷோவுடைய ஒரு அங்கமாக இருக்க விரும்பவில்லை அப்படிங்கிறத வந்து தெரிவித்திருக்கிறாங்க. I have been in this field, இந்த ஒரு ஃபீல்டுல, இந்த ஆங்கரிங் ஃபீல்டுனா நான் இருந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து கிட்டத்தட்ட பதினைந்து வருடம். So this is my fifteenth year as an anchor, had ups and downs but never experienced such immature behaviors. என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு, நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை வந்து என்னுடைய வாழ்நாளில் நான் சந்தித்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Ups and downs and never experience such immature behaviours. இம்மெச்சூர்னா என்ன, ஆங்கரா இருக்கும் அப்படின்னா ப- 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 இது பிரியங்காவுக்கு அப்படியே அந்த ஆங்கரிங் பொசிஷன் மேல ஒரு அப்சஷன் போல இருக்கு. இன்னொருத்தங்க பண்ணாங்கன்னா அது அப்படியே தான் பண்ணிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு அதை வந்து டாமினேட் பண்ணணும், ஐயோ இவ இருக்காளே அந்த ஆங்கரிங் ஸ்பாட்ல அப்படிங்கிற மாதிரியான அப்சஷன் போல இருக்கு பிரியங்காவுக்கு. அவங்க பாத்தீங்கன்னா பிரைமா அந்த ஆறரை மணில இருந்து நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் எல்லாமே பிரியங்கா தான்.
டோட்டலா டிடி வெளியே போனதுக்கு காரணம், நிறைய புது புது ஆங்கர்ஸ் வந்து விஜய் டிவில வராம போனதுக்கு காரணம். ஸோ இவங்களுடைய டாமினன்ஸ் தான் எந்த விதமான ஒரு ஆங்கருக்கும் புதிய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க மறுத்தது அப்படிங்கிற மாதிரியாக இருக்கிறது இவங்களுடைய குற்றச்சாட்டு. அப்புறம் I have been in this field two thousand ten சொல்லிட்டாங்களா? பதினஞ்சு வருஷமா இருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு இம்மெச்சூரான பிஹேவியரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்றாங்க. But I still wish only the best to the person who did this to me. அவங்களுக்கும் நான் நல்லதா நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து என்னுடைய பொழப்புக்கு வேட்டு வைத்த, என்னுடைய பொழப்பை கெடுத்த பிரியங்கா அவர்களுக்கும் நான் நல்லா இருக்கணும் அவங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. May God bless her with more shows and opportunities so that others will not be suffered. அதாவது அவங்களுக்கு வந்து அதிகபட்சமான வாய்ப்புகளை வந்து கடவுள் வழங்க வேண்டும் பிரியங்காவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லிவ் அண்ட் let லிவ்னு சொல்லி நம்ம தலை டயலாக் அது ஒன்று சொல்லியிருக்காங்க. அண்ட் மக்களே, I will always cherish all memories of our favourite Cook with Comali and I am glad that I have worked with most professional production team from season one to season. Thanks for all the love chotis. சோட்டிஸ்ன்றது அவங்க ரசிகர்களை கூப்பிடுற அந்த ஒரு பாங்கு போல இருக்கு. இதெல்லாம் தான் வந்து அதாவது மக்களுக்கு வந்து நான் குக் வித் கோமாளியில நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண அந்த ஒவ்வொரு மரணப்படுக்கையிலும் மறக்காதடி கண்மணி அப்படிங்கிற கண்மணியே அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியங்கா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்வா இருக்கு பிரியங்கா, சாரி மணிமேகலை, ரொம்ப நெகிழ்வான ஒரு பதிவு. ஸோ இப்படி ஒரு பதிவை வந்து பண்ணியிருக்காங்க. குக் வித் கோமாளியை விட்டு வெளியில வந்துட்டாங்க. இதுதான் நடந்தது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுதான் ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான இடம். எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த இந்த ஒரு மேட்டர் வந்து உங்களுக்கு புரியும். சோசியல் மீடியால நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிரியங்கா அவர்கள் வந்து ஒரு மராத்தி, ஒரு மலையாளி கம் மராத்தி. அவங்க வந்து ஒரு தமிழ் நாட்டுல இருந்துகிட்டு, தமிழ் ஷோல வந்து இருந்துகிட்டு, ஒரு தமிழ் பெண்ணான மணிமேகலையை வந்து இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காங்களே, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? அதனாலதான் வந்து நான் வந்து மிரட்டிய மரா மராட்டி சீமாட்டின்னு நான் போட்டேன். அதாவது இந்த இடத்துல தமிழ் பெண்ணு, மலையாள பெண்ணு, இதுல அதெல்லாம் கிடையாது. இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு யாரு டாமினேட் பண்ணா, தான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலைய வந்து நம்மளை நிம்மதியா பார்க்க விடணும். அதை பார்க்க விடாம வந்து யாராவது ஒருத்தர் மூக்க நுழைக்கிறாங்கன்னா அது இரிட்டேட்டிங்கா தான் இருக்கும். ஆனா பிரியங்கான்ற ஒரு தனிப்பட்ட நபர் ஆங்கரிங் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா விஜய் டிவியை வந்து டோட்டலா டாமினேட் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நிறைய இடத்துல நடந்திருக்கு. இது நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். ஒரு இடம் இரண்டு இடம்லாம் இல்ல, பல இடங்கள்ல இது நடந்திருக்கு. அப்ப உள்ள வந்து இந்த மாதிரி வந்து தமிழர்கள் இல்லாத ஒரு சில பேர் தான் வந்து இந்த ஒட்டுமொத்த விஜய் டிவியையும் டாமினேட் பண்ணிட்டு வராங்களா அப்படிங்கிறது வந்து இயல்பான ஒரு சந்தேகமாக, ஒரு கேள்வியாக எழுது. இதை வந்து ரசிகர்கள் கேட்கறாங்க, இதை நான் கேட்கல. ஏன்னா இந்த இடத்துல வந்து தமிழ தமிழர், தமிழச்சி, மலையாளி, மராத்தி அப்படின்னு சொல்லி இப்ப கலை, இது வந்து at end of the day T V show, இதெல்லாம் வந்து கலை சார்ந்த விஷயம். இதுக்கு வந்து மொழி, இனம், இதெல்லாம் ஜாதி, இதெல்லாம் பாகுபாடு கிடையாது. இது மேல யார் மேல தப்பு யார் மேல தப்பு இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இந்த இடத்துல தெளிவாக தெரிகிறது பிரியங்கா மேல் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு வந்து அவங்க டாமினண்டா வந்து சேனலுக்குள்ள இருந்திருந்தாங்கன்னா, பிக் பாஸ்ல வந்து சீசன் ஃபைவ் நினைக்கிறேன் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண சீசனு ஃபைவ் ஆ ஃபோரான்றது தெரியல, அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுல வந்து டைட்டில் வின்னர் வரைக்கும் பக்கத்துல வரைக்கும் வந்து நின்னுட்டாங்க. நம்மளுடைய ராஜு வந்து டைட்டில் வின்னர் ஆகுறாரு. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா இவங்களுக்கு குடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு குடுக்காம போனதுக்கும் ஒரு காரணம். எல்லாத்தையும் தூக்கி பிரியங்காவுக்கே குடுக்குறீங்க. அதே மாரி டைட்டில் ரன்னரா வந்தாங்க பிக் பாஸ்ல. அதே மாதிரி பார்த்தா இதுல வந்து ட டைட்டில் வின்னர் ஆயிருக்காங்க. இப்ப நமக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அது இன்னும் டெலிகாஸ்ட் ஆயிருக்காது ஷோ. இப்ப பிரியங்காவுக்கு தான் டைட்டில் வின்னர் குடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது செய்தி வருது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, பிரியங்காவ வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு அனைத்து விஷயங்களையுமே விஜய் டிவி தரப்புல இருந்து பண்றாங்க. ஒரு முக்கியத்துவம் குடுக்கப்படுது அப்படிங்கிறது தான். ஆனால் அப்பட்ட டிடியே பல வருஷங்கள் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அங்க இருந்து போயிட்டாங்க. அ அப்பனுக்கு அப்பன், சுப்பனுக்கு சுப்பன் வந்துகிட்டு தான் இருப்பான். அது எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் சரி. பிரியங்கா வந்து இது நிலையானதுன்னு நெனச்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து டாமினேட் பண்றது, இதெல்லாமே வந்து நிலையானதுன்னு நெனச்சுட்டு இருக்காங்க. பட் ஆனா பிரியங்காவையும் தாண்டி கண்டிப்பா யாராவது ஒருத்தர் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது தான் அந்த வலி என்னங்கிறது வந்து பிரியங்காவுக்கு புரியும். இப்ப மணிமேகலைக்கு வந்து மணிமேகலையும் வந்து ஒரு பிரியங்காவ விட எந்த விதத்திலயும் குறைஞ்சவங்க கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்து அவங்க வந்து இன்ஜினியரிங் வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிச்சப்ப பதினேழாவது வயதுல வந்து ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க சன் மியூசிக்ல. செமஸ்டர் எக்ஸாமுக்கும் படிச்சுக்கிட்டு, ஆங்கரிங்கும் பண்ணிக்கிட்டு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி க- கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக ஒரு ஆங்கரிங் ஃபீல்டுல நிலைத்து நிற்பது என்பது ஒரு மிகப்பெரிய அசாத்தியமான ஒரு விஷயம். பிரியங்காவும் பல வருஷமா இருக்காங்க. அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த ஆங்கரிங் ஃபீல்ட்ல நிலைத்து நிற்பதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அதுக்கு போட்டி நிறைய இருக்கும். போட்டிக்கு மேல போட்டி வந்துகிட்டே இருப்பாங்க ஆட்கள். நமக்கு வயதானாலும் சரி, அ அழகான பெண்கள் வருவாங்க. இளம் வயதில இருக்கக்கூடிய பெண்கள் வருவாங்க. இது எல்லாத்தையும் கடந்து சீனியர்ஸா பிரியங்காவும் சரி, அட் the same time மணிமேகலையும் சரி, இந்த ஃபீல்ட்ல சஸ்டெயின் ஆனதே ரொம்ப பெரிய விஷயம். அப்படி சஸ்டெயின் ஆனவங்கள ஒரு சீனியர் இத்தனைக்கும் வந்து பதினைந்து வருடமா ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய மணிமேகலைக்கே இந்த நிலைமைனா, யங்ஸ்டர்ஸா ஒரு மிகப்பெரிய கனவுகளோட விஜய் டிவில நான் ஆங்கரா வரணும், காம் நான் கம்பேரிங் பண்ணணும் அப்படின்ற ஆசையோட வந்தவங்கள வந்து பிரியங்கா என்னென்ன பண்ணியிருப்பாங்க. இவங்களே மிரட்டுறாங்க அப்படின்னா, மற்றவங்களெல்லாம் வந்து எப்படி அதாவது மிரட்டுறாங்க. லிட்டரலி she உனக்கு வந்து உன்னோட கரியரே காலி பண்ணிருவேன்னு இருக்காங்க மணிமேகலைய. உன் கரியரே டோட்டலா நான் காலி பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லி பேசுற இவங்க, அப்ப எத்தன பேர மிரட்டியிருப்பாங்க? எத்தன பேர வந்து ஏறி மிதிச்சு மேல வந்திருப்பாங்க? எத்தன பேர வந்து மேல வர விடாம இப்ப வரைக்கும் காலால மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கேள்விகளா இயல்பாவே மக்களுக்கு மத்தியில எழுது. அதனால தான் மணிமேகலைக்கு வந்து பயங்கரமான ஆதரவும், பிரியங்காவுக்கு பயங்கரமான எதிர்ப்பும் நிலவி வருகிறது சோசியல் மீடியால. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து டைட்டில வின் பண்ணதாகவும் நமக்கு வந்து தகவல் வெளியாயிருக்கு. சோ டைட்டிலையும் வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரியங்கா வந்து டோட்டலா மணிமேகலையும் வெளியே அனுப்பியாச்சு. ஒட்டுமொத்தமா அங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் டாமினேட் பண்ணிட்டு, அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜஸ், அங்க இருக்கக்கூடிய கோமாளிஸ், அங்க இருக்கக்கூடிய பிளே என்ன சொல்றது குக்கு எல்லாத்தையும் டாமினேட் பண்ணி ஒரு ஆங்கர் எப்படி வந்து இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதை வந்து மேனேஜ்மெண்ட் கண்டிக்குமான்றதும் நமக்கு புரியல. மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்லது. நீங்க நாங்க எதுக்குடா அட்ஜஸ்ட் பண்ணணும்? இந்த மாதிரி சுயமரியாதை இருக்கக்கூடிய நபர்கள் எதுக்குடா அட்ஜஸ்ட் பண்றாங்க? காசு, பணம், புகழ் இதெல்லாம் தேவைன்னா அட்ஜஸ்ட் பண்ணலாம். மணிமேகலை சொல்லுது, இதுக்கப்புறம் நான் போக வேண்டிய அவசியமே இல்ல.
இதுக்கப்புறம் நான் போய் கஷ்டப்படணும். நான் வந்து நான் என் சுயமரியாதைய இழந்துட்டு தான் போய் நான் வந்து பேர், புகழ் இதெல்லாம் சம்பாரிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. எனக்கு அது தேவையே கிடையாது அப்படின்னுது. இந்த மாரி சுயமரியாதைய பெரிய விஷயமா நினைக்கிற ஒரு சில பேர் வந்து வேணான்னு ஒதுங்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? காசு பணம் முக்கியம் இல்ல. நம்ம மரியாதை ஒரு இடத்துல கெடுது. நம்மள வந்து ஒருத்தங்க ஒரு ஒரு எபிசோட்லலாம் நான் பார்த்தேன். அப்படியே மணிமேகலை வந்து டம்மி பண்றாங்க பிரியங்கா. லிட்டரலி பேசி அவங்க ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லி ஹியூமிலியேட் பண்றாங்க. அத பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இது இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு கார்ப்பரேட் ஷோ, ஒரு கார்ப்பரேட் ச சேனலு. அவனுங்க வந்து எல்லாமே கரெக்ட்டா வச்சிருப்பானுங்களே, ஈக்குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்ப அங்க தான் வந்து நெறைய பேர் எழுதுறது வந்து உண்மையா இருக்குமோ? ஏன்னா ஒரு மலையாளிகளால நடத்தப்படக்கூடிய ஒரு மலையாளிகளால நடத்தப்படக்கூடிய ஒரு சேனலு. அங்க வந்து இவங்க ஒரு மராத்தி கம் மலையாளி. சோ அதனால வந்து அவங்க அந்த இத சேர்ந்தவங்கன்றதுனால வந்து பிரியங்காவுக்கு வந்து ஒரு புது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மைலேஜ், எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்த குடுக்குறாங்களோங்கிற சந்தேகம் இயல்பாவே எழுதுல்ல. இது ஆட்டோமேட்டிக்கா எழுத தானே செய்வான். அவன் எழு எழுதுறவங்க மேல எனக்கு உடன்பாடு இல்ல. நான் இப்பயும் சொல்றேன். இதுக்கு வந்து இந்த கலைக்கு வந்து த தமிழ், மராத்தி, ஹிந்தி இதெல்லாம் கிடையாது. சோ இது at the end of the day யாரு சரி, யாரு தப்புன்ற இடத்துல இருந்து தான் நம்ம அணுகுறோம். ஆனா இவ்ளோ ஒரு முக்கியத்துவம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றப்ப, ஆட்டோமேட்டிக்கா வந்து அ அந்த ஷோல வந்து ஒரு தமிழ் பெண்ணுன்றதுனால மணிமேகலை வந்து ஒதுக்கப்படுறாங்களா? அப்படிங்கிற கேள்வி. இந்த மாரி மேனேஜ்மென்ட் வந்து இவங்க தமிழ் பெண்ணுன்றதுனால வந்து இவங்களுக்கு பாரபட்சம் பார்க்கிறாங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் குடுக்கிறதுக்கு காரணம் வந்து, அ அவங்களும் இவங்களும் ஒரே இனம்ங்கிறதுனால அந்த அட்வான்டேஜ் குடுக்குறாங்களான்ற கேள்வி ரசிகர்களுக்கு எழுது. அத வந்து டிஸ்கஷனா வந்து சோசியல் மீடியால போட்டுட்டு வராங்க. சோ இது வந்து ஒரு ரெபுடேஷன காலி பண்ணிரும். இது வந்து விஜய் டிவிக்கு வந்து வேண்டாத வேலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அடுத்து பிக் பாஸ் வருது. இவங்க அடுத்தடுத்து பெரிய பெரிய ஷோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ புரொடக்ஷன் டீம் வந்து இந்த அளவுக்கு ஏன் கேவலமா போயிடுச்சு அப்படிங்கிறது தெரியல. பிக் இந்த மாதிரி ஷோஸ வந்து புரொடியூஸ் பண்ற டீம். அவங்க கூப்பிட்டு பே இவங்க வெளியில போறாங்க அப்படின்னா கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கணும். இல்லங்க இவங்களோடதுல நீங்க தலையிடாதீங்க. அவங்க பார்ட்ட அவங்க பிளே பண்ணட்டும். உங்க பார்ட்ட நீங்க பிளே பண்ணுங்க. உனக்கு குடுத்த வேலைய நீ செய்யுமா. எதுக்கும்மா மத்ததுல தலையிடுறன்னு சொல்லி பிரியங்காவ கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கணும். அந்த தைரியம் பிரியங்காவ கூப்பிட்டு வார்ன் பண்றதோ, இல்ல பிரியங்கா இப்ப ஒட்டுமொத்தமா பிரியங்காவ நம்பி தான் இருக்கீங்களா? பிரியங்கா இல்லன்னா வந்து அந்த ஷோ நடக்காதா? பி- பி- விஜய் டிவில ஒரு ஷோ கூட ஆங்கர் பண்ண முடியாதா? ஆல்டர்னேட் ஆப்ஷன் உங்ககிட்ட இல்லையா? ஒரு கட்டத்துல டிடிய நம்பி இருந்தீங்க. சரி டிடி போயிட்டாங்க. இப்ப பிரியங்கா இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஆப்ஷன் இருக்கு. இப்ப பிரியங்கா இல்ல இவங்க பிரியங்கா இல்லன்னா there has to be another option இல்லையா? அப்படிப்பட்ட ஆப்ஷன் ஏன்டா இல்ல உங்ககிட்ட? அப்படிப்பட்ட ஆப்ஷன் இருந்திருக்கணும். அந்த பயம் வந்து பிரியங்காவுக்கு இருந்திருக்கணும்ல. நம்ம ஐயய்யோ! நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா நம்மள தூக்கி எறிஞ்சிருவாய்ங்கப்பா. நம்ம கொஞ்சம் பார்த்து சூதானமா தான் இருக்கணும். அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம், ஒரு பதட்டத்தோட இருந்தா தானே நல்லா இருக்கும்.
அப்படிங்கிற பயம், பதட்டமே இல்லாம நம்ம கோ கோ ஆங்கர அந்த ஷோவ வந்து தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு நபர வந்து தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு, அதுல தலையிட்டுக்கிட்டு, டாமினேட் பண்ணிக்கிட்டு, அந்த ஒட்டுமொத்த ஷோவையும் ரெபுடேஷனையும் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருந்தா, அப்புறம் ம- பாக்குற மக்களுக்கு இரிட்டேட் வராம என்ன ஆகும்? அங்க டாப்பு குக்கு, டூப்பு குக்குன்னு ஒருத்தன் விஜய் டிவி விஜய் டிவிக்கு எதிரா ஒருத்தன் கடைய தொறந்திருக்கான்னா என்ன அர்த்தம்? நீங்க இந்த லட்சணத்துல ஷோ நடத்துறதுனால தான். நீங்க உருப்படியா ஷோ நடத்துறீங்க. உங்களுக்குன்னு த இந்த தடவை குக் வித் கோமாளிங்கிற ஒரு ஷோ நானுமே ஆரம்பத்துல ரிவ்யூ எல்லாம் பண்ணலாம்னு நினைச்சேன், பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண மாதிரி. ஆனா இவ்வளவு கேவலமான ஒரு ஷோவை எப்படிடா எடுத்து ரிவ்யூ பண்றது? ரொம்ப கிரிஞ்சு, கிரிஞ்சோ கிரிஞ்சு. ராமர் என்னடான்னா அங்கிட்டும் இங்கிட்டும் இது பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு. அந்த புகழ்ன்றவன் என்னடான்னா இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் வந்துட்டு கட்டி பிடிச்சி சுத்தி சுத்திட்டு இருக்கான். ஆளாளுக்கு இந்த குரேசின்ற ஒரு நபர்னால மட்டும்தான் அந்த ஷோங்கிறது ஏதோ ஒரு அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த குரேசின்றவனும் டாப்பு குக்கு டூப்பு குக்கு பக்கம் போயிட்டான்னா இவங்க குக் வித் கோமாளியை இழுத்து மூடிட்டு தூக்கிட்டு தூர போட்டு போக வேண்டியதுதான். அப்ப அந்த லட்சணத்துல தான் வந்து இவனுங்க ஷோ நடத்திட்டு இருந்திருக்கானுங்க. இதுக்கு அடுத்து குக் வித் கோமாளிக்கு பிறகு அடுத்து வந்து பிக் பாஸ் வேற இருக்கு. சோ இந்த ஒட்டுமொத்தமா ரெப்புடேஷன் வந்து ஸ்பாயில் ஆகும்ன்ற கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களா ப்ரொடக்ஷன் டீம்ல இருக்கிறவங்க? அப்ப மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையில மணிமேகலைக்கு ஆதரவாக சோசியல் மீடியால குரல் கொடுத்துட்டு வராங்க. நம்மளும் மணிமேகலைக்கு ஆதரவாக இந்த பதிவை போட்டிருக்கோம். மணிமேகலை வந்து ஒரு பதிவு, உருக்கமான பதிவு போட்டிருக்காங்க. அண்ணா பிறந்தநாள் அன்றுமாக சுயமரியாதை சம்பந்தப்பட்ட இந்த பதிவு ஒட்டுமொத்தமாக நெட்டிசன்கள் நடுவே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது. சுயமரியாதை தான் முக்கியம், காசு பணம் இதெல்லாத்தையும் தாண்டி சுயமரியாதை தான் முக்கியம் என்பதை வந்து அந்த பதிவு உணர்த்தி இருக்கிறது. ஸோ நீங்களும் உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஒரு வீடியோவை லைக் செய்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பது மூலமாக நிறைய பேருக்கு வந்து தெரியும், நம்ம வந்து லைஃப்ல காசு பணம் பேரு புகழ் இது எல்லாத்தையும் சம்பாரிச்சுட்டு உச்ச நிலையில இருக்கும்போது கூட அதுக்கு அடுத்து பெரிய பெரிய வாய்ப்புகள். இப்போ இவங்க எடுத்திருக்கிறது ஒரு பெரிய ரிஸ்க் தெரியுமா? மணிமேகலை எடுத்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ரிஸ்க். இந்த ரிஸ்க் வந்து இதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வராம கூட போகலாம். ஒட்டுமொத்த இது ஒரு கார்ப்பரேட் ஷோ. இவங்க இந்த மாதிரி போ எங்களுக்கு எதிராகவும் நீ வந்து பிரியங்காக்கு எதிராகவும் போய் பேசுறியா பாரு, உன்னை என்ன பண்றோம், இதுக்கப்புறம் நீ ஒரு ஷோல நீ இருக்க மாட்ட அப்படின்னு அவங்க காணா போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மணிமேகலை வந்து ஃபீல்ட் அவுட் ஆகி போறது கூட வாய்ப்புகள் கிடைக்காம போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அது அனைத்தையும் கடந்துதான் மக்கள் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் இதற்காக நிப்பாங்க, மக்கள் குரல் கொடுப்பாங்க, பத்து பேர் வீடியோ போட்டு பேசுவான் நமக்கு ஆதரவா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல அவங்க ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அந்த பதிவு உண்மையிலேயே ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு. சுயமரியாதை சார்ந்த அந்த பரி பதிவு. ஸோ அந்த பதிவை நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, படிக்காம கடந்து போயிடுவாங்க. வீடியோனா போய் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் வந்து படிக்கிறதுல இருந்து நாட்டம் காட்ட மாட்டாங்க. அது ஆங்கிலத்துல இருக்கு. அதனாலதான் அதை மொழிபெயர்த்து நான் உங்களுக்கு வந்து தமிழ்ல சொல்லியிருக்கேன். அதனால இந்த பதிவை நிறைய பேருக்கு நீங்க எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கறதுனால மணிமேகலை தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்க நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். அதனால இந்த வீடியோவை லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி மணிமேகலை வந்து போட்டிருந்த பதிவு பதிவுக்கான என்ன சொல்றது, ஆங்கில பதிவுக்கான தமிழ் டிரான்ஸ்லேஷனை இந்த வீடியோல நம்ம என்டையரா பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். இதுக்கு இதோட சேர்ந்து மணிமேகலை ஒரு பக்கம் வந்து வெளியில வந்துட்டாங்க, வெளியேறிய மணிமேகலை இன்னொரு பக்கம் வெற்றியாளரா வராங்க. மாப்பிள்ளை மாட்டை அடக்க மணப்பொண்ணுக்கு அலங்காரம் நடக்க அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் ஒரு பக்கம் வந்து மணிமேகலையை வெளியேற்றிட்டு அங்க வெற்றியாளர்னு சொல்லி கோப்பையை யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டேக்கு கோப்பை கொடுக்கப்பட்டிருக்குது. என்னடா அநியாயம் இது, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சினே ஒண்ணு இல்லையாடா, என்னடா எல்லாம் மீறி போறீங்க, ஏலே கொஞ்சம் நியாயத்தோட நடந்துக்குங்கடா, என்னடா இது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ எதன் அடிப்படையில எதை பேஸ் பண்ணி பிரியங்கா தேஷ்பாண்டேக்கு குக் வித் கோமாளி வந்து கோப்பை கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ டைரக்டா ஃபினாலே வச்சு கோப்பையை கொடுத்து முடிச்சுட்டாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோவுடைய முடிவுல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், ஒவ்வொரு கமெண்ட்ஸா நான் படிக்கிறேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி பிரியங்கா குக் வித் கோமாளியுடைய சீசன் ஃபைவ்னுடைய வெற்றியாளராக மகுடம் சூட்டப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் செய்தி. ஒரு பக்கம் இவங்களை வெளியில அனுப்பிட்டு இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கோப்பையை கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ மணிமேகலைக்கு வந்து இதுக்கப்புறம் பிரியங்காவுக்கு வந்து வாய்ப்பு தான். Cook with Comali title winner, இதுக்கடுத்து ஆங்கரிங் ஆறு மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நீ தான் இப்போ உன் முகத்தை தான் வந்து மக்கள் டெய்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வாய்ப்பு மேல வாய்ப்பு. மணிமேகலையை வந்து புறக்கணிக்க போறாங்க. மணிமேகலை வந்து வெளியில வந்து சேனலுக்கு எதிராகவும், அதுக்கப்புறம் வந்து இந்த இவங்க இருக்காங்க இல்லையா, பிரியங்காவுக்கு எதிராகவும் பேசியதால மணிமேகலைக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடுத்து வந்து எந்த மணிமேகலையுடைய எதிர்காலம் என்ன, இதெல்லாம் வந்து கேள்வியா இருக்கு. ஸோ உங்களுடைய ஆங்கரிங் ஒரு டிராவலே முடிவுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்கன்றது எனக்கு புரியல. ஆனா கண்டிப்பா இந்த ஒரு சுச்சுவேஷன்ல மணிமேகலை கூட இருப்பது சால சிறந்தது. அவங்களுக்கு வந்து மாரல் சப்போர்ட்டா ரசிகர்கள் இருந்து வருவதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So keep supporting Manimegalai. So இது மாதிரி வந்து மக்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஷோ, இந்த மாதிரி வந்து ஒரு நபரால ஒரு இண்டிவிஜுவல் பண்ற கேவலமான காரியத்தினால அந்த ஒட்டுமொத்த ஷோவுடைய ரெப்புடேஷனுமே போயிருது. இதே மாதிரி தான் பிக் பாஸும் லாஸ்ட் சீசன்ல வந்து இந்த மாயான்ற மாயா பூர்ணிமான்னு ஒரு சில கேரக்டர்ஸ் இருந்ததுனால ஒட்டுமொத்த சீசனும் என்டையரா ஸ்பாயில் ஆயிருச்சு. அதே மாதிரி குக் வித் கோமாளியும் டோட்டலி அவுட், டோட்டலா காலி. ஸோ இதுதான் யாராவது ஒருத்தர் இருந்து அந்த ஷோவை வந்து டோட்டலா கெடுத்துட முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இவங்கெல்லாம். பிக் பாஸ் சீசன் செவன் தமிழ்ல மாயா பூர்ணிமான்னு இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஷோவை கெடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து எதுக்குடா போடுறீங்க ஆங்கரா இருந்து ஒரு மிகப்பெரிய டாமினண்டான இருக்கக்கூடிய ஒரு நபர்னு தெரிஞ்சு எதுக்குடா வந்து நீங்க கொண்டு வர்றீங்க? எதுக்கு வந்து நீங்க இவங்களெல்லாம் யார சொல்றேன்னா பிரியங்காவெல்லாம் எதுக்கு வந்து குக்கா கொண்டு வர்றீங்க?
அப்படி டாமினேட் அவங்க ஆங்கர் பண்றவங்கன்னா ஆங்கர் பண்றவங்கன்னே விட்டுருங்கடா. அதே மாதிரி வந்து பிக் பாஸ்லயும் கொஞ்சம் நஞ்ச கூத்தா அடிச்சது அந்த பொண்ணு. ஒரு பெருசு அப்படின்னு சொல்லி பேசும். என்ன பெருசு, நைட்டி எல்லாம் திருடி வச்சிருக்கிற, வெக்கமா இல்ல? அ ஜெர்மனில இருந்து வந்திருக்காங்க, மாயண்ணே வந்திருக்காங்க, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காங்க, மற்றும் நம் உறவினர்லாம் வந்திருக்காங்கன்ற மாதிரி ஒரு பிக் பாஸ் ஷோக்கு வந்து அவ்வளவு பேசும். என்னமோ டாமினேட் பண்ணும். இந்த இந்த லேடி தான் பிக் பாஸ்ன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா என்னன்றது தெரியல. பிக் பாஸ் ஷோலயும் அவ்வளவு ஒரு சில எபிசோட்லாம் நான் பார்த்திருக்கேன். ஃபுல் சீசன்லயும் எந்த மாதிரி டாமினேட் பண்ணாங்கன்னு தெரியல. நல்ல வேளை டைட்டில் கொடுக்கல. ஏன் கொடுத்துருங்களேன்டா அதையும். இந்த வரக்கூடிய பிக் பாஸ் சீசன் எயிட் தமிழ்லையும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர வச்சு பிரியங்காவுக்கே டைட்டில் கொடுத்துருங்களேன். Cook with Comali title winner Priyanka, best anchor Priyanka, Vijay டிவில வந்து அவார்டு கொடுங்க வரிசையா ஒன்னொன்னா. எல்லாத்துக்கும் பிரியங்கா பிரியங்கான்னு பேரை வந்து கா காசியப்பன் பாத்திர கடையில வந்து வடிவேலுக்கு அடிச்சு கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி அடிச்சு கொடுத்துருங்களேன்டா அப்படின்ற மாதிரி தான் இயல்பாவே எழுது. ஸோ இந்த இடத்துல வந்து I support Manimekalai அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து ரசிகர்கள் எல்லாருமே கையில் எடுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஸோ அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க மணிமேகலைக்கு. ஆஹ் உங்களுடைய இது வந்து இன்னொரு விஷயம், ஒரு இதாகவும் கேட்டுக்கிறேன், ஒரு ரெக்வஸ்டாகவும் நான் வந்து வைக்க வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா அந்த தமிழ தமிழச்சி மணிமேகலை, மராத்தி பொண்ணு மலையாளி ஆஹ் பிரியங்கா, இது வந்து கொஞ்சம் ஆக்வர்டா இருக்கு. இது வந்து நல்லா இல்லை. ஏன்னா ஒரு கலைத்துறையில வந்து இந்த சம்பந்தப்பட்டவங்க தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. கலைக்கு வந்து மொழி கிடையாது. ஸோ அதனால வந்து ஒரு ஆங்கரிங் அப்படிங்கிறத வந்து ஒரு இந்த அது ஆனா அந்த அரசியல் இருக்கு, நம்ம அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் மணிமேகலைக்கு வந்து அந்த மேனேஜ்மெண்ட் ஆதரவா இல்ல அப்படின்ற, ஒருவேளை தமிழ் மேனேஜ்மெண்டா இருந்திருந்தா ஆதரவா இருந்திருக்குமோ, அது கேள்விதான், அது விவாதத்துக்கு உட்பட்டது தான். அதை விவாதம் பண்ணி தான் அதை வந்து நம்ம சரியா புரிஞ்சுக்கணும், அதை நான் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இந்த விவாதம் வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணல. ஸோ அது வந்து நிறைய மராத்தி மக்கள் இருக்காங்க, நிறைய மலையாளிஸ் இருக்காங்க, அவங்க மனம் வருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லி நம்ம பெருமையா சொல்லிக்கிறோம். நம்ம நாட்டுல வந்து அவங்க இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்கள வந்து காயப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இந்த தமிழச்சி மணி மணிமேகலை, அதுக்கப்புறம் வந்து மராத்தி மராத்தி சீமாட்டி மிரட்டிய மராட்டி சீமாட்டி ஆஹ் பிரியங்கா அப்படின்ற அந்த ஒரு டிஸ்கஷன்லாம் பண்றது நல்லா இருக்காது அப்படிங்கிறத வந்து நான் இந்த இடத்துல ஆணித்தரமா பதிவு பண்ணிக்கிறேன். தவறு வந்து அவங்க மேல இருக்கு, பிரியங்கா மேல. ஸோ அதனால விமர்சனங்களை வந்து அப்படி பிரியங்கான்னு வைங்க, மராத்தி பிரியங்கா அதெல்லாம் வேண்டாம், அது வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய தா என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அதனால கவலை தோய்ந்த உங்கள் முகம் என் கண்முன்னே தெரிந்தாலும் கட்சி பணி பின்னால் அழைப்பதால் நான் செல்ல வேண்டியதாயிற்று. ஸோ அதனால எல்லாருமே லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு சப்ஸ் ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம இப்படி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ அ மணிமேகலை பண்ண பதிவு அண்ணா பிறந்த நாள் அதுவுமாக சுயமரியாதை பதிவு அது வரவேற்கத்தக்கது. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. காசு, பணம், பேர், புகழ் இது எல்லாத்தையும் தாண்டி மணிமேகலை சொன்னபடி சுயமரியாதை வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பெரிய பெரிய ஆங்கர்ஸ், நடிகர்கள், அவங்க செலிபிரிட்டிஸ் அவங்களுக்கு மட்டும் இல்ல. இது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இதுல ஏன் கனெக்ட் ஆனாங்க? மக்கள் வந்து ஏன் இத வந்து பேச பேசுறாங்க? ஏன் சப்போர்ட் பண்றாங்க? இது எதனால வந்து இப்படி க- இந்த ஒரு மேட்டர்ல கனெக்ட் ஆனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுயமரியாதைங்கிற விஷயம் தான். இந்த சுயமரியாதைன்ற விஷயத்தினால தான் மக்கள் எல்லாருமே இதுல வந்து ஒரு பெரிய கனெக்ட் ஆயிருக்காங்க. அதனால இந்த பேர், புகழ், இந்த காசு, பணம் இது எல்லாத்தையும் தாண்டி வாழ்க்கையில சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயம் எனக்கு உரு எனக்கு உணர்த்தி இருக்கு. உங்களுக்கும் உணர்த்தி இருந்தால் எல்லாருமே லைக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேருங்க. கவலை தோய்ந்த உங்க முகம் உங்கள் முகம் என் கண்முன்னே தெரிந்தாலும் கட்சி பணி பின்னால் அழைப்பதால் செல்ல வேண்டியதாயிற்று. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Seyon. Keep liking, keep subscribing and இணைந்திருங்கள் உங்கள் சேயோன் சென்ஸ் சேனலோடு. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Seyon. Love you all. Take care. Bye bye.